ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறுபடியும் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலும் ஸ்தோத்திரமும். மறுபடியுமாக உங்களோடு கூட ஒரு வாரம் ஒரு மிஷினரிங்கிற தலைப்பில் உங்கள் கூட ஒரு மிஷினரியை பற்றி பகிர்ந்து கொள்கிறதுல எனக்கு மிகவும் சந்தோஷம். அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கான தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இப்போது நம்ம பார்க்க போகிற மிஷினரி பற்றி பார்த்திங்கன்னா, அவர் ஒரு தொலைவான நாட்டில் வந்து பிறந்தவர். ஆனால் அவர் ரொம்ப தூரத்தில் பிறந்திருந்தாலும் அவரோட வாழ்நாள் முழுக்கவுமே நம்மளோட இந்தியா அப்படிங்கிற நாட்டுக்காகவும் முக்கியமாக தமிழகத்துக்காகவும் அவர் ஒரு கோதுமை மணி இங்கே விழுற மாதிரி அவர் இங்கே வந்து நம்மளுக்காகவே அர்ப்பணித்தவர். இந்திய நாட்டில் இருக்க மக்களுக்காக அவர் அர்ப்பணித்தார். அவர் ஒரு இராணுவ வீரரும் இல்லை, ஒரு அரசியல்வாதியும் இல்லை. ஆனால் அவர் ஒரு பாரம்பரிய ராஜவம்சத்தை சேர்ந்தவரும் அல்ல. ஆனால் இவர் ஒரு ஆசிரியர், ஆனால் சாதாரண ஆசிரியர் இல்லை. இவர் ஒரு ஆசாரியர்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஆனாலும் அவர் ஒரு கோவிலில் வந்துட்டு போதனை செய்பவர் அல்ல. இவர் எழுதிய புத்தகங்கள் எல்லாமே வந்து நூலகங்களிலும் இல்லை. அதே நேரத்தில் இவர் எழுதிய புத்தகங்கள் எல்லாமே வந்து நிறையா பேரோட வாழ்க்கையில் அவங்களோட வாழ்க்கையோட உயிர்களில் எழுதப்பட்டதுன்னு தான் சொல்லணும். இவர் ஒரு கனவுடன் வாழ்ந்தார். அந்த கனவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேருக்கு ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு அவருக்கு வந்து இருந்துச்சு. ஒவ்வொரு மாணவனுக்கும் கிறிஸ்துவின் ஒளி தெரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நினச்சார். இவர் சாதி மதங்களை எதிர்த்தார். பெண்கள் கல்வி பெற வேண்டும் என்றார். இவர் கற்றுத்தந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தமிழகத்தின் அசைவையும் இந்தியாவின் எதிர்காலத்தையும் உருவாக்கினாங்க. ஆனால் அவர் யாருன்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, அவர் வந்து ஸ்காட்லாந்தில் பிறந்தவர். இந்தியா வந்தார். மெட்ராஸில் வந்து ஒரு சிறிய பள்ளியை துவக்கினார். அந்த பள்ளி இப்போ ஒரு பிரம்மாண்டமான மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரியாக என்று அழைக்கப்படுகிறது. இந்த பெரும் வரலாற்றை உருவாக்குனவர் தான் ஜான் ஆன்டர்சன் அப்படிங்கிறவர். நம்ம அவரோட பிறப்பும் இளமை பருவமும் பார்த்தோம்னா, ஜான் ஆன்டர்சன் 1805ஆம் ஆண்டு ஸ்காட்லாந்தின் கேர்லூக் என்ற நகரில் பிறந்தார். அவரோட இளமை பருவம் அவர் அப்பா அம்மா அவங்களை கொடுத்து பெருசாக தகவல் இல்லை. ஆனால் அவர் வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது மட்டும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் அவர் வந்துட்டு அவருக்கு கல்வியில் வந்துட்டு ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு. அதனால் அவரோட சொந்த ஊரில் அவர் ஸ்காட்லாந்தில் பிறந்ததுலேயே வந்துட்டு ஆரம்ப கல்வியை அவர் வந்து முடித்தார். ஒவ்வொரு வாரமும் அவர் தேவாலயத்தில் சென்று ஏதோ ஒரு சின்ன சின்ன ஊழியத்தில் வந்து அவர் வந்து ஈடுபட்டுட்டு இருந்தார். எடின்பரோ அப்படிங்கிற பல்கலைக்கழகத்தில் அவரோட கல்வியை வந்து அவர் முடித்தார். மிகச்சிறந்த மத பார்வையாளராகவும் கல்வியாளராகவும் உருவாக அவர் வந்து துவங்கினார். ஆனால் சுகமாக ஜீவிக்கும் வாழ்க்கையை அவர் வந்துட்டு விரும்பலை. எங்கே தேவனுடைய வார்த்தை தெரியாமல் மக்களை வந்து தவிக்கிறாங்களோ அங்கே தான் நம்ம வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நினச்சாரு. அப்புறம் தான் அவர் வந்து இந்தியாவுக்கு வந்தது வந்துட்டு 1837ஆம் ஆண்டு ஜான் ஆன்டர்சன் ஸ்காட்டிஷ் மிஷினரி சபையின் அவங்க அனுப்புனதுனால அவர் வந்து இந்தியாவுக்கு வந்தார்.
அவருக்கு இது அங்கே வரத்துக்கும் ஒரு பெரிய, அவருக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவும் இல்லை வரத்துக்கு. அவங்களோட குடும்பத்தை, அவங்க நண்பர்களை அங்கேருந்து பிரிஞ்சு ரொம்ப மாறுபட்ட கலாச்சாரம் இங்கே இந்தியா வந்து அவருக்கு எதுவுமே தெரியாது, மொழியும் தெரியாது, எப்படி அவங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறதும் தெரியாது. அதனால அந்த நிலைக்கு அவரை வந்துட்டு பணியாற்ற செல்றதுங்கிறது அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த காலகட்டத்தில் கடல் பயணம்னுங்கிறது வந்துட்டு ரொம்பவே கடினமாக தான் இருந்துச்சு. மெட்ராஸ் வந்தடைந்ததுக்கப்புறமும் அவரோட போராட்டங்கள் வந்து தொடர்ந்துச்சு. புதிய மொழி, கலாச்சாரம், அப்புறம் மக்களோட பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையுமே கற்றுக்கொள்றதுக்கு அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் அவர் என்ன பண்ணார், அங்கே இருக்க உள்ளூர் மக்கள்கிட்டயே வந்துட்டு அவரோட கருத்துக்களை எல்லாம் சொல்கிறதும் அவங்கள வந்து அதை நம்ப வைக்கிறதுமே பெரிய சிரமமாக அவருக்கு வந்து இருந்துச்சு. ஆனாலும் அவரோட விடாமுயற்சினாலையும் அணுகுனது, அவங்க மக்களை அணுகுனது வந்து அன்பான அணுகுமுறையில் அவர் வந்து அணுகுனதுனாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முயற்சிகள் வந்து பலனளிக்க தொடங்குச்சு. அங்குள்ள மக்களின் வாழ்க்கையை பார்த்து அவர் வந்து மடமுடைந்தார். ஏன்னா ஏழைகள் இருந்தாங்க, படிக்க முடியாத மக்கள் இருந்தாங்க, சாதி பாகுபாடு நிறையா இருந்துச்சு, பெண்களோட நிலைமை, இதெல்லாம் பார்க்கும் போது அவருக்கு மிகவும் ரொம்ப மனசு உடைஞ்சார். அப்போ அவர் நினச்சாரு, இவங்களுக்கெல்லாம் தேவனுடைய உண்மை கல்வியும் அதே நேரத்தில் ஒளியும் அறிவும் உங்க தெரியணும், அவர் யார் அப்படிங்கிறது தெரியணும் அப்படின்னு நினச்சார். அதனால தான் அவர் நினச்சார், கல்வியும் சரி தேவனுடைய ஒளியும் ரெண்டுமே சேர்ந்து நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சதுனால தான் மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரி அப்படின்னுங்கிறத வந்து ஆரம்பிச்சுது. அவர் வந்து ஜான் ஆண்டர்சன் மெட்ராஸில் வந்துட்டு பணி வந்துட்டு ஆரம்பித்த உடனேவே கல்வியோட முக்கியத்துவத்தை உணர்ந்து அவர்களுக்கு சிறந்த கல்வியை வழங்குவதன் மூலம் மட்டுமே சமூகத்தில் உண்மையான மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்பினார். இந்த எண்ணத்தின் விளைவாகத்தான் 1837ஆம் ஆண்டு ஜென்ரல் அசம்பிளி ஸ்கூல் அப்படின்னு முதல்ல ஆரம்பித்தார் என்ற ஒரு சிறிய கல்வி நிறுவனம் ஜார்ஜ் டவுனில் வந்துட்டு ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் அங்கே வெறும் 59 மாணவர்கள் தான் இருந்தாங்க அந்த பள்ளியில். ஆண்டர்சனோட அர்ப்பணிப்பு அப்புறம் உழைப்பால் அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வளர்ந்துச்சு. அவர் தான் முதல் முதல்ல ஆங்கில வழி கல்வி அப்படிங்கிறத வந்து அறிமுகப்படுத்தினார். இந்த காலகட்டத்தில் தென்னிந்தியாவில் ஒரு புதிய முயற்சியாக இது வந்து இருந்துச்சு. அதனால் தரமான கல்வியை வந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு ஒழுக்கம், நன்னெறி மற்றும் கிறிஸ்துவ விழுமியங்கள் எல்லாவற்றையுமே அவர் வந்து கற்றுக் கொடுத்தார். ஆண்டர்சன் உள்ளூர் மொழியான தமிழையும் சீக்கிரமாக கற்றுக்கொண்டு சரளமாக பேசவும் இனி மக்களோடு நெருக்கமாக பழகிறதுக்கும் அவருக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. அதே நேரத்தில் அவர் தனது பள்ளியில் அனைத்து சாதி அவர் வந்துட்டு முதல்ல இந்த சாதி மதம் அப்படின்னுங்கிற அந்த பாகுபாடை வந்துட்டு அழிக்கணும்னு நினச்சதுனால அவரோட பள்ளியில் எல்லா சாதியினரையும் சரி எல்லா மதத்தினரையும் வந்துட்டு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அவர் வந்து சேர்த்து கொண்டார். இது வந்து அந்த காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு புரட்சிகரமாக அவர் வந்து பண்ண ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது.
காலப்போக்கில் இந்த ஜென்ரல் அசம்பிளி ஸ்கூல்னுங்கிறது மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரியாக பரிமாணம் அடைந்தது. ஆண்டர்சன் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நெல்லூர், அப்புறம் திருவல்லிக்கேணி போன்ற இடங்களிலும் நிறைய கிளை பள்ளிகளை வந்துட்டு தொடங்கினார். இதன் மூலம் கல்வியை மேலும் பலதரப்பட்ட மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நினச்சாரு. ஜான் ஆண்டர்சன் அவர் பண்ணதுனால நடந்த தாக்கங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, கல்வித்துறையில் மட்டும் இல்லை, சமூகத்திலையும் அவர் பண்ணதுனால நிறையா தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. அவர் வந்து கல்வி புரட்சியில் அவர் தென்னிந்தியாவில் ஆங்கில வழ கல்வியை அறிமுகப்படுத்தியதன் மூலம் மாணவர்களுக்கு உலகளாவிய அறிவை பெறும் வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவரது கல்வி முறை வந்துட்டு மாணவர்களின் விமர்சன சிந்தனைக்கும் பகுத்தறிவுக்கும் முக்கியத்துவமாக இருந்துச்சு. சமூகத்தில் பண்ண சீர்திருத்தம் பார்த்திங்கன்னா, சாதி பாகுபாட்டிற்கு எதிரான செய்தியாக அவர் பண்ணது தான் சமூகத்தில் அவர் வந்து பண்ணது. பெண்களின் கல்விக்காக அப்புறம் அவர் மேற்கொண்ட முயற்சிகள் பெண்களின் முன்னேற்றத்திற்கு அது வழிவகுத்தது. உள்ளூர் தலைவர்களை உருவாக்குறது வந்துட்டு அவரோட பள்ளியில் அவங்க படித்த மாணவர்களை வந்துட்டு ஆசிரியர்களாக, போதகர்களாக அவர் வந்து பயிற்சி கொடுத்தார். இதன் மூலம் உள்ளூர் தலைவர்களை அவர் வந்து உருவாக்கி கல்வி அப்புறம் வந்துட்டு கூடவே கிறிஸ்துவ பணியையும் வந்துட்டு முன்னெடுத்து செல்லறதுக்கு அவருக்கு வந்து உதவியாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு பத்திரிகை வெளியிட்டிருக்காரு, நேட்டிவ் ஹெரால்டு அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை அவர் வந்துட்டு தொடங்கி அது வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து சமூக பிரச்சனைகள் வந்து குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்துறதுக்கும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறதுக்கும் அவருக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. அப்போ அதனால தான் இவரோட கான்செப்ட் என்னென்னா, கல்வி ப்ளஸ் நற்செய்தி, இது ரெண்டுத்தையும் சேர்த்து அவர் வந்து உருவாக்கணும் அப்படின்னு தான் அவர் வந்து நினச்சார். அவர் கடைசியில் அவரோட இறப்பு பார்த்திங்கன்னா, ஜான் ஆண்டர்சன் தனது வாழ்நாள் முழுவதுமே கல்விக்காகவும் சமூக மேம்பாட்டிற்காகவும் தான் அயராது உழைத்தார். உடல்நல குறைவு காரணமாக 1855ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி அவர் காலமானாலும் அவர் விட்டு சென்ற கல்வி பணி இன்னும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கும் சென்னையில் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ்னுங்கிறது நடந்துட்டு தான் இருக்குது. அவர் ஒரு தனி மனிதனாக தொடங்கி வைத்த அந்த கல்வி புரட்சினுங்கிறது ஒரு பெரிய இயக்கமாக இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. அவரோட தன்னலமற்ற சேவையும் அவரோட தொலைநோக்கு பார்வையும் என்றென்றும் நினைவு கூறப்படும் அப்படின்னுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சென்னையில் உள்ள ஆண்டர்சன் சர்ச் அப்படின்னுங்கிறது அவரோட நினைவாக கட்டப்பட்டது தான் அவரோட சேவைக்கு பண்ண ஒரு அழியாத சான்று அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். யோவான் 12:24 சொல்கிறது போல், ஒரு கோதுமை மணி நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிற வசனத்தை போல் அவர் இறந்ததுனால அங்கே ஒரு பெரிய நிறையா கிளைகள் தொடங்கி அங்கே வந்து நடந்துச்சுன்னு பார்க்குறோம். நம்ம முடிவாக என்ன பார்க்குறோன்னா, ஜான் ஆண்டர்சன் வந்துட்டு அவர் ஒரு சாதாரண மனிதனாக இருந்து வந்து தேவனுக்காக வாழ்ந்த போது, அவர் தேவனுக்காக வாழ்ந்த போது ஒரு தமிழகத்தின் வரலாற்றையே அவர் வந்து மாற்றியிருக்கார். இன்று நாம் அவருக்காகவும் வாழ தயாராக இருக்கிறோமா அப்படின்னுங்கிறத நம்ம வந்து சிந்தித்து பார்ப்போம். ஆமென்.